வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 6/5/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இன்று என்ன செய்யலாம் தெரிந்து கொள்வோம். இன்று பகல் 1:25 முதல் சதுர்த்தசி திதி அமைவதால் இன்று சிவராத்திரி விரதம் இருப்பதற்கு உகந்த நாள். இன்று சூரிய அஸ்தமன காலத்தில் சிவபெருமானை வழிபட என்ன தெளிவை உண்டாக்கும். இன்றைய நாளில் தலைமை பொறுப்பு ஏற்பதற்கு நல்ல நாள். கலைப்பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று உகந்த நாள். தங்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு இன்று சிறந்த நாள். பொதுக்கூட்டங்களை கூட்டி முடிவெடுப்பதற்கு இன்று சிறந்த நாள். முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வர தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி தரும். சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.